டேய், குட்டி எங்கடா தூக்கிட்டு போறது?
ஹெட் ஆபீஸ் தான், கௌரி லாட்ஜ்.
நைனா, இது என்னன்னு படிச்சு சொல்லு.
இது பேப்பர் தம்பி.
ஐயோ, நான் அதை கேட்கல.
படிப்பா குரு, இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது.
தலைவா, எருமாட்டோட சாணி சம்பாத்தியம் ஆகாது, படிச்சவனோட சம்பாத்தியம் நீ தானே சொன்ன.
டேய்
ஜானி,
ஜானா, எங்க அம்மாவை பாராம படுத்தின பாவம் பத்தாதுன்னு படிக்காத பாவத்துல இன்னொரு உயிர் போயிடுமோன்னு பயப்படுறேன். உன்னையும் படிக்க விடாத தப்புக்கு இப்போ அனுபவிக்கிறேன்.
ஜானி, நீ அடிச்சும் நான் படிச்சேன். ம், கௌரி லாட்ஜ்.
கௌரி லாட்ஜா?
பார்.
டேய் கௌரிகுமார்.
தப்புமா, நான் மாறிய குமார், குமாரி கௌரி.
இது என்னடா வேஷம்?
வேஷம் இல்ல, விசேஷம். கூத்தாண்டவர் கொடுத்தது கண்ணு. சாமியாருக்கு காவி, போலீஸ்காரனுக்கு காக்கி, இந்த கௌரிக்கு சோழி.
ஏய், என்னாச்சு உனக்கு?
அதிசயம். நான் ஒரு அதிசயம் ஜானி. ராஜாக்களுக்கெல்லாம் நான் ராணி, ராணிகளுக்கெல்லாம் நான் ராஜா. ராஜா ராணி ராணி ராஜா. உலகத்தின் ஒன்பதாவது அதிசயம் நான். சரி, வந்த விஷயத்த சொல்லு.
உன் ஆளுங்க இவங்களை தூக்கிட்டு வந்துட்டாங்க.
ராமாயண கதையில இருந்து ராயபுரம் வரைக்கும் தனியா இருக்கிற ஒரு பொண்ணை தூக்கிட்டு வரதானப்பா நம்ம நாட்டினுடைய பண்பாடே.
நண்பனா வந்திருக்கேன், விட்டுரு அவங்கள.
இல்லைன்னா
விட மாட்டோம்.
கூத்தாண்டவா. இல்ல உன் அண்ணின்னு சொல்லியா விட்டுறேன், இல்ல உன் அக்கான்னு சொல்லு, தங்கன்னு சொல்லு, இல்ல கட்டிக்கிட்டவ இல்ல கட்டிக்க போறவன் சொல்லியா விட்டுறேன். அதை விட்டுட்டு இப்ப தகராறு பண்றதா எப்படி? எதுலயும் திருட்டு தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்பவும் அதே தான் சொன்னேன், இப்பவும் இதே தான் சொல்றேன்.
இவங்கள விடுறியா இல்லையா?
ஜானி, இது ஏன் இடம்? என்கிட்ட மோதன இதோ இவன் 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 இந்த மூணு நாலு பேரும் அடிச்சு பொத்து பொத்து தூக்கி போடுவேன், எனக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஜானி, உன் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு எலும்புக்கும் ஒரு ஆளை வச்சிருக்கிறேன். உன்கிட்ட பழக்கின ஒரே தோஷத்துக்காக உனக்கு ஒரே ஒரு சலுகை கொடுக்குறேன். நீ கற்றவளா இருந்தா அவளை அழைச்சிட்டு போ. ஏமா, உன்னை கட்டிக்க போறவனா இருந்தா அவன் கூட போ.
ஆமா, என்ன கட்டிக்க போறவர் தான்.
அப்படி அடி தண்டடி தடி அடி. அப்போ ஒரு மஞ்சள் கிழங்கையும் கைத்தையும் கொடுத்தா இப்பவே இங்கேயே கட்டிக்க தயாருங்கிற. அதுவும் இவன.
ஆமா,
அடியே, மஞ்சள் கிழங்கையும் கைத்தையும் உடனே ரெடி பண்ணுங்கடி. கல்யாணம் பண்ணி வச்சா எனக்கு தான் புண்ணியம், உனக்கு என்ன பயமா? வேற வழி இல்லையா?
வேற வழி வேண்டான்னு.
ஏய் சிலுவ, ஏ ரப்பர் சாமி, ஏ எட்டிமா கிளிப்பு, வெல்டர் தம்பி கானா, எனக்கு கல்யாணம் ஆச்சுடோய்.
உனக்கு யாரு கழுத்து நீட்டினா?
வாய கழுவு, பப்பாளி பழமா உன்னோட கல்யாணம் டோய்.
கல்யாணம் அந்த இளவு பண்ணித்தானே ஜானி, என் அட்ரஸ் இந்த இடத்துக்கு மாறி போச்சு.
சாவுகிராக்கி, தாலி கட்டின பொண்ணுக்கு புது துணி, எனக்கு வேட்டி சொக்கா, என் பிரியத்தை காட்ட பாயா பிரியாணி சொரா சுக்கா.
ஏய், நீ பாயில புந்து விளையாடு, நாங்க பாட்டுல புந்து விளையாடுறோம். என்னன்ற?
ஏய் ஏன்டா நோன்றா? ஏய் சிலுவ, அந்த பூ போட்ட கிளாஸ் எடு, எல்லாத்துக்கும் நாலு ரவுண்ட் விடு ஜானகி கணக்குல. வாங்கடா டேய். என்ன பயந்துட்டியா? இன்னைக்கு நம்ம கல்யாணம் இல்ல, ஆதரவோட நீ என்ன கட்டிக்கிட்டல்ல, ரொம்ப ஆசையா வாங்கிட்டு வந்திருக்க. பெருசா ஒண்ணும் இல்ல, பழைய கதையில என்ன மாதிரி ஒரு காட்டு பைய கண்ணப்பன்னு பேர். கும்பிடுற சாமிக்கு என்ன கொடுக்கணும்னு தெரியாம காட்டு வேட்டையில கிடைச்சது கொடுத்தானா, அது மாதிரி காட்டு பையன் தான் நானும். சாமிக்கு வாங்கின மாதிரி உனக்கு.
ஆமா, நீ காட்டு பையன் இல்ல, காட்டு மிருகம், காட்டு மிருகம் நீ.
என்னடி சொன்ன?
என்னையா கல்யாண பார்ட்டி?
ம்,
ஊர் முழுக்க பப்பாளி பழ பார்ட்டியோட வெட்டிங்னு கூவுன, இப்ப என்ன ரோந்து போலீஸ் மாதிரி ரோடு ரோட திரியிற?
அதை ஏன் கேக்குற? மனசு பிரேக் ஆயிடுச்சு ராணி. அட நம்ம லெவலுக்கு அந்த ஐயர் பொண்ணு ஸ்டெப் டவுன் பண்ணிச்சுன்னு பிரியாணி சுக்கா பாயான்னு ஆசை ஆசையா வாங்கியிருந்தா கர்ம கையை தட்டி காட்டு மிருகன்னு சொல்லுச்சு. இந்த பொம்பளையிலே பேஜாரு, எட்டனுன்னா தான் கலர் லைட்டு, கிட்ட வந்தா தெரு ஃபைட்டு.
உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? ஐயராத்து மாமின்னு சொல்ற, மாமிசம் விதவிதமா வாங்கி கொடுத்தேன்னு வேற சொல்ற, அதுவும் தண்ணி போட்டுக்கிட்டு அவ காட்டு மிருகம்னு சொன்ன உடனே என்னையா செஞ்ச?
ஓங்கி அரைஞ்சிட்டேன்.
அறிவு இருக்கா? ஒரு பொண்ணு விரும்பாத வைர கிரீடம் வைக்கிறத காட்டிலும் அவ விரும்புற துளசி இலைய கிள்ளி வச்சா கூட போதும், சந்தோஷமாயிருவா. கிள்ளிய வளர்த்து குரங்கு கையில கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அடக்கு இருக்கு, நீ வேற கைய சுட்டுக்கிட்டே பட்டுன்னு போய் வீட்டுல எரியற தீ யானை கிளம்பு.
நான் ஒரு முட்டா பையன், முட்டாள். மூணு வயசுல செத்து போன்னு தள்ளினப்பவே மண்டையும் மனசும் கொஞ்சம் மரத்து போச்சு. ஆறு வயசுல சாராயம் காய்ச்சுற இடத்துல ஹெல்ப்பர் பாயா இருந்தப்போ பசி மயக்கத்துல கொஞ்சம் தூங்கிட்டேன். முதலாளி பாட்டிலால அடிச்சு மண்டைய பொளந்துட்டான். மூணு வருஷம் விசுவாசமா வேலை செஞ்சதுக்கு சம்பளம் பதினாறு தையல் மண்டையில. தப்பார் பதினஞ்சு பதினாறு வயசுல பேட்டை பசங்களும் போலீஸ் பசங்களும் போட்டு போட்டு புரட்டி எடுத்ததுல உடம்பு முழுக்க காயமும் வெட்டும். நீயே பார். அப்புறம் மண்டையில வேகமும் வெறி மட்டும்தான் மிஞ்சிச்சு. அதான் உன்னை அடிச்சிட்டேன். ராணி பொண்ணு சொன்ன உடனே அடாடா தப்பு செஞ்சிட்டோமேன்னு தோணுச்சு. அதான் அடிச்ச கையை வச்சுட்டேன் பாரு. ருக்கு, உன் மேல நான் உசுரே வச்சிருக்கேன். காட்டுப்பைய கண்ணப்ப கடவுள் அழுதாருன்னு கண்ணத்தானே தோண்டி அழுக நிறுத்தினா. ஆனா நீ அழுதா இந்த முட்டா பைய இதயத்தை கூட அறுத்து உன் அழுகைய நிறுத்துவான். ஆமா ஆமா, அழாதம்மா.